Qatar சின்ன நாடு, தமிழ்நாட்டில் பாதி வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். இவனோட உழைப்பு, இவனோட திறமை, இவங்க பயங்கரமான ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டு பண்ணி இப்படிலாம் ஒன்றும் இல்லை. இருந்த இடத்துல வந்து நேச்சுரல் கேஸ் கிடச்சிது, பணக்காரன் ஆகிட்டான்.
Taste Daily. Taste the Daily.
உங்க வீடு அரண்மனை மாதிரி இருக்கணும்னு ஆசையா? டிக் ஃபார்ட்டி டூ உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த ஒரே கடை. வந்து பாருங்க, புடிச்சத வாங்குங்க.
பணக்காரங்க எப்போவுமே வந்து மொல்ல மாதிரி முடிச்ச வைக்க இருப்பாங்க பொதுவாகவே. தான் யார் அப்படின்னு ஒரு ஈகோலாக இருக்கும். கத்தாரில் அது மாதிரி தான். யுஏஇ, குவைத்து, பஹ்ரைனு, Qatar இது எல்லாத்துலேயும் இந்தியர்கள் இல்லாமல் இவ்வளோ பெரிய வளர்ச்சி வந்து சாத்தியமே இல்லை.
இப்போ சவுதியாக இருக்கட்டும், மற்ற மற்ற அரபு நாடுகள்லாம் பெரிய அளவில் பகையோடு தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது என்ன காரணம்?
ஈகோ தான், ரொம்ப சிம்பிள். நீ பெருசா நான் பெருசா. யுஏஇ, சவுதி அரேபியா, Qatar மூணு பேர் சேர்ந்து வந்து நிறையா பண்ணிட்டு இருக்காங்க. அநேகமாக கூடி சீக்கிரம் வந்து இஸ்ரேலுக்கு வந்து பெரிய பாடம் இருக்கும். அது எப்படின்னா அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கும்.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் அரசியல் சமூக திறனாய்வாளர் Ghazali அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம் நாசர் புருனோ.
இன்றைக்கு இஸ்ரேல் இந்த Qatar அந்த போர் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இந்த நிலையில கூட இந்தியாவில் இருக்க பல பேருக்கு துபாய் தெரியுது, அதே போல் அரபு நாடுகள் சவுதி தெரியும். இது என்ன Qatar அப்படிங்கிற ஒரு நாடு அப்படின்னு சொல்லி சிலருக்கு அதை போய் வந்தவங்களுக்கு தெரிஞ்சாலும் ஒரு சில இந்தியாவில் இருக்க ஒரு சில பேர் இது என்ன கத்தாருங்கிற ஒரு புது நாடு அப்படிங்கிற பெரிய பரிச்சயம் இல்லாமல் இருக்கிறத பார்க்க முடியுது. முதல்ல கத்தாருங்கிற நாடு எங்கே இருக்குது, அதோடைய வரலாறு என்ன?
இப்போது Qatar அப்படின்னா அது ஒரு குட்டி நாடு வச்சுக்கோமே. அதோட இப்போ நிலப்பரப்புன்னு எடுத்தோம்னா ஒரு பதினோராயிரத்தி சொச்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர் அல்லது கிட்டத்தட்ட ஒரு முப்பது லட்சம் ஏக்கர்.
ம்
ஸோ மொத்த ஏரியா அவ்வளோதான் மொத்தமே. தமிழ்நாட்டில் பாதி வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன்.
தமிழ்நாட்டுடைய பாதிக்கே கம்மியாக தான் இருக்கும் போல.
பாதியே கம்மியாக தான் இருக்கும், அவ்வளோதான் மொத்தமே.
ம்
ஸோ சின்ன நாடு. ஓகே, அந்த நாட்டில் வந்து அங்கே வசிக்கிற மொத்த பாப்புலேஷன் எடுத்திங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் அதிகபட்சம். அதில் இருபத்தாறு லட்சம் பேர் வந்து வெளிநாட்டுக்காரங்க.
ஓ.
அப்போ அந்த நாட்டோட மக்கள் தொகை எவ்வளோ இருக்கும்? அஞ்சு அஞ்சு ஆறு லட்சம் பேர் மொத்தமே, அவ்வளோதான்.
ம்
ஆனால் வெளிநாட்டிலேருந்து வர்றவங்களுக்கும் நல்ல ஒரு வசதியான இடம் எல்லாம் கொடுத்துருக்காங்க. காரணம் வந்து பணக்கார நாடு. அதாவது அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு அப்போ வந்து பிரிட்டிஷ் ராஜ்யத்துக்கு வருது. அப்போ இந்தியா வந்து பிரிட்டிஷ் அதிகாரத்துக்குள்ளே இருந்தது. துபாயெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி எழுபது எழுபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா துபாய் ஒன்றுமே இல்லை, யுஏஇ ஒன்றுமே இல்லை. சவுதி அரேபியா வந்து பாலைவனமாக இருந்தது. மெக்கா மெதினாவுக்கு போகிறாங்க இல்லையா, அங்கே இருந்த ஆட்களை வந்து மெக்கா மெதினாவுக்கு போகிறவங்களோட அடித்து பிடுங்க கொள்ளையடித்த கூட்டம் அங்கே இருந்தது. ஏன்னா வயிற்று பசி.
ம் ம்
இது வந்து எப்படின்னா மதத்தை மீறி சொல்கிறது இல்லை, நடந்த விஷயங்கள்.
ம்
அப்போது இந்த மொத்த நிலப்பரப்பு, இந்த இப்போ நான் கல்ஃப் ரீஜியன் ஜிசிசி கண்ட்ரி சொல்கிறோம்ல, அதில் வந்து சவுதி அரேபியா, குவைத்து, U A E, Oman, Qatar, Bahrain. Bahrain ஒரு சின்னதாக ஒரு சின்ன தீவு.
ம்.
ஸோ இதெல்லாமே ஜிசிசி கண்ட்ரியில் இருக்க. இப்போ இதில் வந்து ரொம்ப வறுமையில் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நாற்பதுகளில் வந்து அந்த பக்கம் அந்த ஏரியாவில் ஆஃப்ஷோரில், கடலுக்குள்ள ஆன்ஷோரில் வந்து பெட்ரோலியம் கச்சா எண்ணெய், குரூட் ஆயில் வந்து கிடைக்குதுன்னு சொல்லி கண்டுபிடிக்க ஆரம்பிச்சு. ஓகே, அப்புறம் கிட்டத்தட்ட ஐம்பதுகளில் தான் வந்து க எடுக்க எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
அந்த டைமில் வந்து தேவைகள் இருக்குல்ல, இதை வந்து திடீர்னு குரூட் ஆயில் கண்டுபிடிச்சாச்சு, அதில் வந்து பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய் இதெல்லாம் வந்து பிரிக்க ஆரம்பித்தாச்சு. ஆனால் அதை பயன்படுத்துறதுக்கு வாகனங்கள் ஐம்பதுகளில் பார்த்தீங்கன்னா வாகனங்கள் வந்து உலக அளவுலேயே ரொம்ப குறைவு.
ம்.
ஓகே, அது போக பெரிய பெரிய என்ஜின்ஸ்னு வச்சிங்கன்னா அந்த டைமில் வந்து உலகத்திலேயே இந்த மாதிரி பெரிய அளவுக்கு என்ஜின் செஞ்சது யார் அப்படின்னா ஜெர்மன்.
ம்.
பெரிய ஆட்கள் ஜெர்மன். இத்தாலி வந்து என்ஜின் இதுங்களும் ஈக்குவலாக இல்லாட்டோட கொஞ்சம் அடுத்த கட்டம். அமெரிக்கா வந்து அப்போ தான் வந்து டெவலப் ஆகிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு அந்த செகண்ட் வேர்ல்டு வார் இருக்குல்ல, அதுக்கப்புறம் தான் அமெரிக்காவே ரொம்ப பெருசு. அதுக்கு முன்னாடி லேசாக ஆரம்பி வேர்ல்டு வார் ஒன்றில் லேசாக ஆரம்பித்து டூவில் இப்படி இந்த மாதிரி இந்த ஹிஸ்ட்ரியில் வரும்போது இங்கே அரபு நாடு ஒன்றுமே இல்லாமல் இருந்தது. இங்கே வந்து க்ரூட் ஆயில் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பித்தோடனே அதுக்கு இந்த க்ரூட் ஆயில் இதெல்லாம் ஹைட்ரோ கார்பன் இதுக்கு தேவைப்படுது அப்படின்னு ஒன்று நிறையா வந்து இது சம்மந்தப்பட்டு நமக்கு வந்து இது இருக்கு இல்லையா, ட்ரெ ரயில்வே டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், பஸ்ஸாக இருக்கட்டும், காரு அப்படி ஆரம்பித்து அதுக்கப்புறம் மேனுஃபேக்சரிங் இன்ஜின்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய டீசல், பெட்ரோல், மண்ணெண்ணெய் அப்படி ஆரம்பித்து எக்கச்சக்கமான பயன்பாடு இது வர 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 என்னாச்சுன்னா ஒரு அறுபத்தஞ்சி எழுபதுகளில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான பணம் இன்கம் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம். ஓ!
ஓகே, அப்போது இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் அது வரைக்கும் வந்து யாரோட அதிகாரத்தின் கீழ் இருந்ததுன்னா ஒட்டோமான் பேரரசு. ஒட்டோமான் பேரரசுங்கிறது வந்து உங்களுக்கு துருக்கியை மையமாக வச்சு வந்த ஒரு மிகப்பெரிய பேரரசு.
ம்.
இஸ்ரேலை இஸ்ரேலில் நம்ம ஈரானை மையமாக வச்சுருந்தது வந்து பாரசீக பேரரசு, இந்தியாவை மையமாக வச்சுருந்தது முகலாய பேரரசு.
ம்.
இப்படி மூணு பெரிய பேரரசு இருந்த டைம் ஒட்டோமான் பேரரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு வரைக்கும்.
ம்.
பதினாறில் வந்து பிரிட்டிஷ் வந்து அவங்க கை ஓங்கி அதை வந்து இந்த Qatar, இதை Qatar மட்டும் சொல்கிறேன், ஏன்னா மொத்தமாக எடுத்தாங்க, அதை தனி Qatar மட்டும் பேசும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு வந்து பிரிட்டிஷ் கைக்கு வருது.
ம்.
வந்ததுக்கப்புறம் இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட் இது எல்லாத்தையும் வந்து ஆராய்ச்சி பண்ணுறாங்க, எல்லாம் எடுக்கிறாங்க, எடுத்து முடித்து இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் செப்டம்பர் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஓகே, அப்போ தான் வந்து Qatar வந்து ஒரு சுதந்திர நாடாக மாறுது.
ம். ம்.
ஆமாம்,
இல்ல அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று சமயத்துல கூட அ பிரிட்டிஷ் ஆதிக்கத்துக்கு கீழ இருந்த, யுகேல ஆதிக்கத்துக்கு கீழ இருந்த ரொம்ப வறுமையான நாடுகள் பட்டியல் தான் Qatar இருந்திருக்குது.
ஆமாம்,
பிறகு இந்த ஒரு ஐம்பது ஆண்டுகள்ல இன்னைக்கு உலக பணக்கார நாடுகள்ல ஒரு முதலிடத்துல இருக்குன்ற அளவுக்கு சொல்றாங்க.
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஆமாம்.
ஆ கிட்டத்தட்ட இருக்கு. இந்த அளவுக்கு இதனுடைய வளர்ச்சிங்கிறது எதனால ஏற்பட்டுச்சு?
ரொம்ப சிம்பிளுங்க. இப்போது உங்களோட சொத்து மதிப்பு, சும்மா இது இது சொல்கிறேன், உங்கள் சொத்து மதிப்பு இன்றைக்கி வந்து ஒரு ஒரு கோடி ரூபா மொத்தம் இருக்குது. திடீர்னு வந்து உங்களுக்கு உங்கள் வீடு இருக்குது, அந்த அந்த வீடு அந்த இருக்கிற இடத்துல வந்து ஒரு பெட்ரோலியம் ப்ராடக்ட்டு கிரானைட்டு வந்து சேர்ந்து ஒரு ஒரு பத்து இருபது வருஷத்தில் உங்களோட சொத்து மதிப்பு வந்து இருபதாயிரம் கோடி ரூபா அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் வந்து சொல்ல முடியாத ஒரு மிகப்பெரிய பணக்காரர் தானே.
ஆமா.
அப்படி வந்து இந்த இது சொல்லுவாங்கல்ல, நம்ம அந்த அந்த லிக்விட் கோல்டு அங்கே கிடைச்சது, அது நேச்சுரல் கேஸ் அங்கே ரொம்ப ஜாஸ்தி, அது கிடைச்சது.
ம்.
அதுக்கான தேவைகள் வந்து உலக அளவில் ரொம்ப பறஞ்சு விரிஞ்சு ரொம்ப ஜாஸ்தி வந்தது.
எல்லாரும் பெட்ரோல் நோக்கி போயிட்டு இருக்கும்போது Qatar கேஸ் நோக்கி போயிட்டு.
ஆம், இல்லை கேஸ் அங்கே கிடைச்சது கேஸ்.
ம்.
அதாவது சவுதி அரேபியாவில் குரூட் ஆயில் கிடைக்கிது, அபுதாபியில் கிடைக்கிது, ரஷ்யாவில் இருக்குது, ஈவன் ஈவன் இந்தியாவில் இருக்குது, கம்மியாக இருக்குது இந்தியாவில்.
ம்.
இந்தியா மொத்த தேவைக்கு வந்து முப்பது பர்சன்ட் கீழே தான் வந்து இந்தியாவில் கிடைக்கிது. ஓகே, உலகத்துலேயே வந்து number one crude oil explore பண்ணுற கண்ட்ரி வந்து சில டைம் வந்து அமெரிக்கா, சில டைம் ரஷ்யா, ரெண்டுலேயுமே இருக்குது. அப்படி பார்த்தா அங்கே ரஷ்யாவிலேருந்து பிரிஞ்ச பதினாலு கண்ட்ரியாக பிரிஞ்சாலும் அத்தனை கண்ட்ரிலாம் வந்து குரூட் ஆயில் இருக்குது.
ம்.
அதே மாதிரி வந்து அங்கே புருனேன்னு ஒரு நாடு இருக்குது, அங்கே குரூட் ஆயில். அவன் அந்த மன்னர் வந்து இதை வச்சு தான் வந்து தான் வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. அந்த மக்களை பற்றி ஒரு இதுவும் தெரியாது. அது மாதிரி இன்றைக்கி மொத்த உலகமும் வந்து ஹைட்ரோ கார்பன் பேஸ்டு லிக்யூடு இதை வச்சு தான்.
ம். ம்.
இதில் நீங்கள் எடுத்தீங்கன்னா இப்போ வந்து பிளாஸ்டிக்கு போட்டிருக்கோம் இல்லையா, இப்போ வந்து இது ஒரு பிளாஸ்டிக்னா இது எதுலேருந்து வருது அப்படின்னா பெட்ரோலியம் ப்ராடக்ட், மென் மண்ணெண்ணெய், ரோடு போடுற தாறு, நாஃப்தா, மறு மெடிக்கல் சம்மந்தமான இதுக்கு வந்து தேவைப்படுற மூலப்பொருள்.
ம்.
அதெல்லாம் போக இன்னொன்று ஆச்சரியப்படுவீங்க, நமக்கு வந்து சூரியகாந்தி எண்ணெய் சாப்பிட்றோம் இல்லையா பாக்கெட்டில், அதில் வந்து பெட்ரோலியம் ப்ராடக்ட் கலந்துருக்கு.
ஆமா. ம்.
ஓகே, அதை வந்து எப்படின்னா ரிஃபைன் பண்ணி இது பண்ணி மனுஷனுக்கு வந்து பாதிப்பு இல்லாத அளவுக்குன்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இதில் பெட்ரோலியம் ப்ராடக்ட் இல்லாத இடமே இல்லை அப்படிங்கிற பிளாஸ்டிக் ஆரம்பித்து தார், பெட்ரோல், டீசல், நாஃப்தா அப்படின்னு எல்லாத்துலேயும் பெட்ரோல்.
ம். ம்.
அந்த பெட்ரோலியம் பயன்பாடு ரொம்ப எக்கச்சக்கமாக ஆக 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 அதோட தேவை அதிகமாகுதுல்ல. தேவை அதிகமானால் எங்கே கிடைக்கணும், டிமாண்ட் அதிகமாகும்ல. அப்போ டிமாண்டுக்கு வந்து சவுதி அரேபியாவில் வந்து குரூட் ஆயில் கிடைக்குது, அபுதாபியில் குரூட் ஆயில் கிடைக்குது, இங்கே வந்து நேச்சுரல் கேஸ், கம்ப்ரஸ்டு சிஎன்ஜி சொல்லி கம்ப்ரஸ்ட் நேச்சுரல் கேஸ் இங்கே கிடைக்குது.
ம்.
அதை வந்து எடுத்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி வந்து வெளியே கொடுக்க கொடுக்க அதை வந்து எடுத்து இப்போ வேலை பார்க்குறது வந்து அமெரிக்கா பண்ணுறாங்க, அமெரிக்கா கம்பெனி.
ம்.
அப்புறம் கொஞ்சம் ஜப்பான் இன்சு இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் உள்ள வந்து மிக்சடாக தான் பண்ணுறாங்க. பட் மேஜர் வந்து அமெரிக்கா கையில் இருக்குது. ஓகே, அப்போ இங்கே வந்து இந்த இடம் ஒன்றுது, அதனால் உனக்கு இவ்வளோ பெர்சன்டேஜ் வச்சுக்கோ அப்படின்னு கொடுக்குறாங்கன்னா, சும்மா இருந்தவனுக்கு திடீர்னு கையில் வந்து கட்டுக்கட்டாக பணத்தை கொடுத்தா எப்படி இருக்கும்?
ம்.
அப்படி வந்தது தான் இவனோட உழைப்பு, இவனோட திறமை. இவங்க பயங்கரமான ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டு பண்ணி ஒரு புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி ஒரு புது கோள் கண்டுபிடிச்சிருக்கோம், ஒரு புது இதை கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இருந்த இடத்துல வந்து நேச்சுரல் கேஸ் கிடச்சிது, பணக்காரன் ஆகிட்டான், அவ்வளோதான்.
ம்.
இப்போது இப்போ அதுக்கப்புறம் எழுபத்தி ஒன்றுக்கு சுதந்திரம் அடை அடையும் போதே அங்கே பெருசாலாம் ஒன்றும் இல்லை.
ம்.
நேச்சுரல் கேஸ் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் அதோட பயன்பாடு ரொம்ப அதிகமாக வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்களுடைய வளர்ச்சி. இப்போது பணம் வந்தவொடனே என்ன செய்கிறாங்கன்னா எக்கச்சக்கமாக வெளிநாட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
ம்.
போனால் அவங்களுடைய என்ன சொல்கிறது, லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதில் நம்ம ஊர்லேயே வந்து எப்படி சில நேரத்தில் வந்து இங்கே ஈஸியாக இருக்கு போனாங்கன்னா ஒரு பெரிய பணக்கார வீட்டு பசங்க, இந்த பசங்கள்லாம் வந்து நிறையா என்கேஜ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, எக்கச்சக்கமாக ஜாலியாக இருப்பாங்கல்ல.
ம்.
இவங்கெல்லாம் வந்து அந்த அரபு நாடுல இருக்கிற ஷேக்கு, அங்கே இருக்க முக்கியமான ஆட்கள், பெரிய பெரிய ஆட்கள் இருக்காங்கல்ல, அவங்களோட கம்பேர் பண்ணால் இவங்கெல்லாம் பெரிய பரிதாபமான ஏழைகள்.
ஓ!
அந்த அளவுக்கு அவங்க அவங்களோட லைஃப்பில் என்ஜாய் பண்ணுற மாதிரி. தங்கத்தில் கார் வேணுமா, உடனே தங்கத்தில் கார். புதுசாக ஏதாவது கார் கண்டுபிடிச்சா உடனே இங்கே வந்து சேரணும்.
ம். இப்போ இப்போ சவுதிங்கிறது வந்து ஒரு இஸ்லாமிய இஸ்லாமிய ரூலிங்ல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. இப்போ Qatar வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டான நாடா இல்லை எப்படி?
ஆமாம்.
அங்க உள்ள ரூலிங்ல எப்படி?
சவுதி சவுதி வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும், அல்ல எட்டு பத்து வருஷம் முன்னாடி வரைக்கும் பயங்கர ஸ்ட்ரிக்டான நாடு. நான் வந்து சவுதி அரேபியாவில் இருந்தேன். அல் ஜுபைல்னு சொல்லி இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் சவுதி அரேபியாவில் இருந்தேன்.
ம்.
நான் ரெண்டு வருஷம் இருந்தேன்.
ம்.
அங்கே வந்து எந்த லேடிஸையும் வந்து முகத்தை தவிர எதுவும் பார்க்க முடியாது.
ம்.
ஓகே, எங்கே யார் வெளியில் வந்தாலுமே கழுத்து கீழே ஃபுல்லாக கருப்பு ட்ரெஸ் தான் போட்டு வரணும். அவ்வளோ ஸ்ட்ரிக்டான நாடு. இப்போ வந்து முகமது பின் சல்மான் அப்படின்னு ஒரு ஆட்சியாளர் வந்த உடனே அங்கே வந்து லேடிஸ்க்கு டிரைவிங் முதல்ல கிடையாது, சினிமா தேட்டர் கிடையாது, இருக்கிறத வந்து அப்படியே வாழ்க்கையை ஒரு மாதிரி ஓட்டணும் அப்படின்ற மாதிரி இருந்த இடத்த வந்து ஃப்ரீ பண்ணி விட்டு, என்ன காரணம்னா இப்போ தான் வந்து சூரிய ஒளியிலேருந்து மின்சாரம், அப்புறம் வந்து பேட்டரி காரு அப்படின்னு வந்த உடனே நாளைக்கு இந்த பெட்ரோலியம் தேவைகள் இருக்குல்ல, இது குறைஞ்சி வச்சா நம்ம நாடு திரும்ப பிச்சை எடுக்கணுமே அப்படின்ட்டு டைவர்சிஃபிகேஷன் பண்ண ஆரம்பித்து திறந்து விட்டாப்புல.
ஆமா.
அதுக்கு என்ன காரணம்னா துபாயை பார்த்து சூடு போட்டது. துபாய் வந்து நீங்கள் வந்து அங்கே யார் வேணாலும் வந்து இன்வெஸ்ட் பண்ணு, உங்களுக்கு வந்து என்ஜாய் பண்ணணுமா, மது மாது கேளிக்கைவைகள் அத்தனையும் இருக்குது அப்படின்றத பார்த்து துபாய் வளர்ச்சியை பார்த்துட்டு சவுதி அரேபியா ஓப்பன் பண்ணி விட்டாங்க. இப்போ வந்து சவுதி அரேபியா வந்து இஸ்லாமிக் கண்ட்ரி தான், அரபு நாடு எல்லாமே இஸ்லாமிக் கண்ட்ரி தான்.
ம்.
ஆனால் இஸ்லாமோட இது ரூல்ஸோடு இருக்கான இல்லை.
ம்.
சவுதி அரேபியாவில் மெக்கா மதினா மட்டும் வந்து இன்னும் வந்து அந்த ரூல்ஸோடு இருக்குது. அதை தாண்டி மற்ற இடங்கள்ல எதுவும் இல்லை.
ம். Qatar ல?
Qatar வந்து ஓப்பன் கண்ட்ரி.
ம்.
நீங்கள் துபாய் எப்படியோ கிட்டத்தட்ட துபாய் மாதிரி Qatar. கத் என்னென்னா ஒரே ஒரு விஷயந்தான், நீங்கள் வந்து அங்கே கத்தாரோ துபாயோ வந்து உலகத்தில் இருக்கிற வெளியில் இருக்கிற பணக்காரங்க எப்போவுமே வந்து மொல்ல மாதிரி முடிச்ச வரைக்கும் இருப்பாங்க.
ம்.
பொதுவாகவே தான் யார் அப்படின்னு ஒரு ஈகோலாக இருக்கும். Qatar இல் அது மாதிரி தான். ஆனால் அங்கே ரூல்ஸ் எப்படின்னா யார் தப்பு பண்ணாலும் அவங்களுக்கு சீக்கிரம் தண்டனை உண்டு. நம்ம ஊர் மாதிரி இருபது வருஷம் கழிச்சு இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு அப்படிலாம் கிடையாது.
ம்.
ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல தண்டனை உண்டு. அது வந்து அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, அதிகாரத்தில் இல்லை சாதாரண ஆள ஆளாக இருந்தாலும் சரி, சொந்த நாட்டுக்காரனாக இருந்தாலும் சரி, வந்த நாட்டுக்காரனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அரபிக் ரூல்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது எல்லா இடமும்.
ம். ம்.
அதனால் அங்கே வந்து குற்றங்கள் வந்து குறைவு.
Qatar வந்து இன்னைக்கு உலக அளவுல பெரிய பணக்கார நாடாக வந்திருக்கு. இதுல வந்து இந்தியர்களுடைய பங்களிப்பு அதிக அளவு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் தொகையில அந்த நீங்கள் சொன்ன முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் சொல்கிறீங்கன்னா அதில் பெரிய அளவில் வந்து இந்தியர்கள் இருக்கிறாங்க மற்ற நாடுகளோட ஒப்பிடையில். அப்போது கத்தாருடைய வளர்ச்சி இந்தியர்களுடைய பங்களிப்பு எந்த அளவில் உண்டு?
நீங்கள் Qatar மட்டும் சொல்ல முடியாது, இந்தியர்களோட பங்களிப்பு இருக்குல்ல, அது அறுபது எழுபதுகளில் சிங்கப்பூர், மலேசியா அதோட அதை எடுத்துக்கங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் எழுபதுக்கு அப்புறமா எடுத்திங்கன்னா Saudi Arabia, U A E, Kuwait, Bahrain, Qatar, இது எல்லாத்துலேயும் இந்தியர்கள் இல்லாமல் இவ்வளோ பெரிய வளர்ச்சி வந்து சாத்தியமே இல்லை. ரெண்டு விஷயமா, ஒன்று, இந்தியர்கள் மாதிரி வெளிநாட்டுக்கு வெளியூருக்கு போனோம்னா சின்சியரான மேன் பவர் வெளியில் கிடையாது.
ம். ம்.
ஓகே. இன்னொன்று, அங்கே வந்து மிடில் ஈஸ்ட்னு எடுத்திங்கன்னா மலையாளிகள் ரொம்ப அதிகம்.
ம். இதுலேயும் சவுத் இந்தியாஸ் தான் அதிகம்னு சொல்கிறாங்க Qatar இல்.
ஆமாம், மலையாளிகள் மெயினாக வந்து மலையாளிகள். அங்கே வந்து எல்லா அரப்ஸும் மலையாளம் பேசுவாங்க.
ம். ம். தெரியும் தெரியும்.
ஓகே.
ஆ.
இங்கே ஃபாரிஸ்ட்டு போனீங்கன்னா தமிழர்கள் அதிகம்.
ம்.
ஏன்னா நமக்கு வந்து வங்காள விரிகுடாலேருந்து இப்படி போகிறது வந்து ஈஸி, அவங்க அரபிக்கடலேருந்து அப்படி போகிறது ஈஸி, ரொம்ப சிம்பிள் தான்.
ஓ!
அது நம்ம ஜியாகிரபிக்கலி நம்ம சேரமான் பெருமான் காலத்திலிருந்தே வந்து அரபு நாட்டோட வணிகம் அங்கே இருந்தது. எங்கே? கேரளாக்கு.
ம்.
நமக்கு கரிகால் வளவனை தாண்டி இப்போ தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆயிரம் அந்த வருஷங்கள்லாம் பார்த்திங்கன்னா இங்கேருந்து நம்ம சுமத்ரா, ஜாவா, கடாரம், இந்தோனேஷியா எல்லாத்தையும் வந்து பிடிச்சி ஆட்சி பண்ணது நம்முடைய ராஜராஜ சோழன். அப்போலேருந்து நமக்கு இங்கே தொடர்பு இருந்தது.
ம்.
அதனால் ஜியாகிரபிக்கலி நம்ம ஹிஸ்டாரிக்கலி எப்படின்னா நம்ம வந்து ஃபார் ஈஸ்டில் தமிழர்கள், மலையாளிகள் வந்து மிடில் ஈஸ்டில். ஸோ இப்படிங்கிறது தான்.
ம்.
இதே இதில் வந்து உங்களுக்கு ஏமன் இருக்குல்ல, ஏமனில் பார்த்தீங்கன்னா குஜராத்திஸ் ரொம்ப அதிகம். அங்கேருந்து போட்டில் போயிடுவாங்க குஜராத்திஸ்.
ஓ!
நான் வந்து ஏமன் போயிருக்கேன், அங்கே வந்து குஜராத்திஸ் எக்கச்சக்கமாக சந்தித்தேன்.
ஓ!
ஆமாம். ஸோ இந்த மாதிரி எப் எங்கே வந்து ஒரு வேலையை வேலைக்கு வாய்ப்பு இருக்கோ அங்கே வந்து எப்படி நீங்கள் தாராவியை போனீங்கன்னா திருநெல்வேலிக்காரங்க அதிகமாக இருப்பாங்க.
ம். ம்.
நீங்கள் டெல்லி போனீங்கன்னா சேலத்துக்காரங்க அதிகமாக இருப்பாங்க.
ம்.
ஓகே சார், தமிழர்கள் எடுத்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து அங்கே வந்து மலையாளிகள் ரொம்ப அதிகம். அப்புறம் தமிழர்கள் உண்டு. அப்புறம் லேபர்ஸாக வந்து சவுத் இந்தியாவில் முக்கியமாக வந்து ஆந்திரா வந்து பயங்கர ஹார்ட் ஒர்க்கர்ஸ். ஆமாம், இந்தியாவிலேருந்து ரொம்ப பெரிய ஹார்ட் ஒர்க்கர்ஸ் யாருன்னா ஆந்திரா அண்டு ராஜஸ்தான்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அடுத்த அளவில் வந்து நல்லா ஒர்க் பண்ணக்கூடியவங்க வந்து மதுரை சின்சியராக இருக்கக்கூடிய ம மதராசி. அதே மாதிரி கார்பென்ட்ரி மற்ற முக்கியமான அந்த டெக்னிக்கல் இந்த ஒர்க்கெல்லாம் பண்ணுறது வந்து பஞ்சாபிஸ் இருப்பாங்க.
ம்.
அதாவது ஆஃபீஸ்லேருந்து ஒரு சாதாரண டீ போடுற வேலையிலேருந்து மேனேஜர் வரைக்கும் அவ்வளோ வேலையை எந்த வேலை கொடுத்தாலும் எனக்கு தெரியாதுன்னு சொல்லாமல் வேலை பார்க்கக்கூடிய வந்து மலையாளிஸ்.
ம்.
மலையாளிஸ் வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிள். ஸோ அதனால் மலையாளிஸ் ரொம்ப அதிகம்.
ம்.
Qatar ஓட, Qatar மட்டும் இல்லை, மொத்த மிடில் ஈஸ்டோட வளர்ச்சியில், அந்த மிடில் ஈஸ்ட்லேயே ரொம்ப முக்கியமாக ஜிசிசி கண்ட்ரிஸ், இந்த வளர்ச்சியில் இந்தியாவோட பங்களிப்பு ரொம்ப பெருசு. இன்னொன்று, இங்கேருந்து பிளாக் மணிலாம் நிறையா வரும்ல. இப்போ அரசியல்னு வந்தாலே, இண்டஸ்ட்ரின்னு வந்தாலே நமக்கு பிளாக் மணி கண்டிப்பாக இருக்கும். இங்கே வந்து பிளாக் மணி இன்வெஸ்ட் பண்ண முடியாது. அதை என்ன செய்வாங்கன்னா ஹவாலா முறையில் அங்கே அனுப்பிச்சி விட்டு அங்கே இன்வெஸ்ட்மெண்ட்டு அந்த நாட்டுக்கு வந்து இந்தியாவோட பணம் எக்கச்சக்கமாக வருதுன்னு வச்சுங்களேன், அந்த நாடு வளரும். அந்த மாதிரி பணம் இன்வெஸ்ட் பண்ணதுலேருந்து மேன் பவர்லேருந்து அப்புறம் டெக்னிக்கல்லேருந்து எல்லா விதத்துலேயும் இந்தியாவோட பங்களிப்பு மிடில் ஈஸ்டோட உயரத்துக்கு, இவ்வளோ உயரத்துக்கு இந்தியா வந்து முக்கியமான காரணம் அப்படிங்கிறது.
குறிப்பாக இப்போ Qatar எடுத்துக்கிட்டால் மற்ற அரபு நாடுகள்லாம், இப்போ சவுதியாக இருக்கட்டும், மற்ற மற்ற அரபு நாடுகள்லாம் பெரிய அளவில் பகையோடு தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது என்ன காரணம்?
ஈகோ தான், ரொம்ப சிம்பிள். நீ பெருசா நான் பெருசா, நானும் பணக்காரன் நீயும் பணக்காரன், உனக்கு மட்டும் எப்படி பெருசாக பேர் வாங்குறது?
ஓ
இப்போது இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ அந்த மொத்த இஸ்லாம் கண்ட்ரி இருக்கு இல்லையா, அதில் தலைமை இடத்துக்கு வர்றது யார் அப்படிங்கிறதுல சவுதி அரேபியாவா ஈரானா?
ஓ ம்
சவுதி அரேபியா இருந்தால் சன்னி முஸ்லீம்ஸோட கூட்டமைப்போட நான் தலைவன் சொல்கிறாங்க. நீ மட்டும் எப்படி தலைவனை சொல்கிற? நானும் சன்னி முஸ்லீம் தான், எனக்கும் வந்து இவ்வளோ பவர் இருக்குது, என்கிட்டையும் பணம் இருக்குது, நான் வந்து சமாதான தூதுவராக போகிறேன், நான் வந்து வேர்ல்டு கப் நடத்துகிறேன், நான் வந்து எல்லாம் பண்ணுறேன், உங்களுக்கு பணம் வேணுமா நான் தர்றேன், எல்லாமே தர்றேன், நான் வந்து பெரிய ஆள் இல்லையா அப்படின்னு ரொம்ப சிம்பிள்.
ம்
ஒரு பணபலம் அதிகாரம் ரொம்ப வந்துச்சு அப்படின்னா ஈகோ வந்து ஜாஸ்தி வந்துடும்.
ம்
எந்த காலத்துலேயும் சவுதி அரேபியாவுக்கும் கத்தாருக்கும் வந்து ஒற்றுமையே வராது, சண்டை பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓ
இப்போ வந்து Qatar இஸ்ரேல் அடித்த உடனே உடனே எம்பிஎஸ் முகமது பின் சல்மான் வந்து உடனே வந்து அங்கே போய் ச சமாதானப்படுத்தி, என்ன என்ன காரணம்னா அது Qatar அடிச்சிட்டாங்க, தோஹாவை அடிச்சு தோஹாவில் அடிச்சிட்டாங்க, அதனால வந்து தோஹாவுக்கு ஆறுதல் கொடுக்குறோம் அப்படி இல்லை. இன்றைக்கி இவனை அடிச்சிருக்கான், நாளைக்கு நம்மளை அடிச்சிருவான். இவன் கூட சேர்ந்தா யா இது சொ இது சொல்கிறதான், யாரெல்லாம் புலிக்கு பயப்படுறாங்களோ என் மேலே படுத்துக்குங்கன்னு சொல்கிறதான்.
ம் ம்
அந்த மாதிரி ஓடி போய் உடனே சமாதானப்படுத்துறதுக்கு காரணம் அவங்களுக்கு ஆறுதல் கொடுத்து என்னென்ன பண்ணணும்னு சொல்லி பேசுகிறாங்க. இப்போ யுஏஇ, சவுதி அரேபியா, Qatar மூணு பேர் சேர்ந்து வந்து நிறையா பண்ணிகிட்ருக்காங்க. அநேகமாக கூடி சீக்கிரம் வந்து இஸ்ரேலுக்கு வந்து பெரிய பாடம் இருக்கும். அது எப்படின்னா அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கும். அதுக்கு இப்போ இமிடியேட்டாக என்ன வந்துருச்சு, இமிடியேட்டாக வந்து இஸ்ரேலும் இது ரஷ்யாவும் சைனாவும் க கை நீட்டிட்டாங்க. இந்தியா வந்து இதுதான் சான்ஸு அப்படி.
ம்
ஏன்னா ஏற்கனவே அமெரிக்கா வந்து ஐம்பது பர்சன்ட் டாரிஃப் போட்டு இந்தியாவை கொன்னாங்கல்ல. அவன் வந்து எப்படியும் ட்ரம்ப்பை பொறுத்த மட்டும் முதுகில் குத்துறதுல நம்பர் ஒன்.
ம் ம்
இந்த பக்கம் வந்து மோடி கையில், அதாவது நமக்கு மோடி வந்து நம்மளுடைய பிரதமர், அவர் வந்து ஒரு பக்கம் அப்படி கையை அப்படி பிடிச்சிக்கிட்டே இன்னொரு பக்கம் ஒரு குத்து குத்துனான்னு எப்படி இருக்கும்?
ம் ம்
ஆனால் இதே இது சைனாவை கையை பிடிச்சிக்கிட்டு குத்த போகும்போது அவன் ஒரு குத்து குத்துறான். அப்போ என்ன, அது சைனாக்காரனுக்கு டேரிஃப் கிடையாது, இந்தியாக்கா டேரிஃப்.
ம்
அப்போ இந்தியா என்ன பண்ணுறான், இந்த தோஹா Qatar இருக்கு இல்லையா, இந்த சான்ஸை வச்சுக்கிட்டு பைப்போலார் வேர்ல்டுக்காக China, Russia, Iran, Qatar, Saudi Arabia இதோட சேர்ந்து வந்து இந்தியா வந்து ப்ளே பண்ணுது. இப்போ இந்தியாவுக்கு ஒரு சரியான டைம் ப்ளே பண்ணுது. அப்போ இந்த ப்ளே பண்ணுறதுக்கு Qatar வந்து ஒரு முக்கியமான கருப்பொருள். அப்படி இந்தியா வந்து என்னென்னா அமெரிக்காவோடது கை கீழே இறங்குது, இந்தியா வந்து இனி கை மேலே ஏறும் அப்படின்னு தோணுது.
சரிங்க சார், நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
ஓகே, நன்றி.